அது என்னன்னு
நாங்கள் சாப்பிட போறோம்.
நாங்க அது என்னன்னு பார்க்க மாட்டாங்க. பரவால்ல. அம்மா, என்னம்மா அந்த பிரெட் அது மேல போட்டு இறக்க போறீங்க?
ம் பிரெட் ஆம்லெட்டு போட போறேன்.
அது நீங்க
ஏன்
அந்த பிரெட்ட அதுலயே போட போறீங்களா?
இல்லை, நான்
டிப் பண்ணி
டோஸ்ட் பண்ணிட்டா? சரி, நான் கலக்கிட்டேன், நீ போய் வா. எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். நீ எப்படி பண்ணியோ பண்ணு. நான் மசாலா போட்டு உப்பு எல்லாமே போட்டு மசாலா போட்டுருக்கேன். அதுவும் ஃப்ரெண்டு தான் தயிர் சாதம். வாங்க டாய்லெட் வாங்க, வருக வணக்கம். மறுபடியும் வந்திருக்காரு. பாய் சொல்லாத தயிர் சாதம் முறைக்கிறாரு. Pradeep bye bro. Mummy bye bye தியா. ஓடாத. அதுவும் ஃப்ரெண்டு தான் தயிர் சாதம். ஹாய் அக்கா. வெளியில் போகிறது கேன்சல் அக்கா. அப்படியா? ஏன் விடிய விடிய சொன்னால் ஃப்ரெண்டை கொண்டே சென்ட்ரா பண்ண போகிறேன் ஏர்போர்ட்லன்னு. நான் ப்ரெட் ஆம்லெட் போட போகிறேன். கலக்கிறேன். கலக்கு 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 கலக்குன்னு முள்ளு கரண்டி வச்சு கலக்கிறேன். நான் போய் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இப்படி தான் ஒன்றா சொல்லுவேன். அவன் வரலை. வரலையா? பிரதீப் என்னமோ சொன்னுச்சே, என்னது? மொயன் முறைக்குது தம்பி பிரதீப்பு. சரி, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக போய் சாப்பாடு வாங்கி அவன் மிச்சப்படுத்துகிறானா?
என்னமோ ஒண்ணுமே இல்ல.
மிச்சப்படுத்துறான்னா குடும்பஸ்தனாக இருப்பான்ப்பா. நான் ஆடு மேய்க்க போகிறேன் பாய்ன்னு சொன்னேன். ஆடு என்ன அத்தராத்திரில ஆடு மேய்ப்பாங்க? எந்த மாடாக எந் எந்த ஆடாக இருந்தாலும் அஞ்சு மணிக்கே பட்டியில் கொண்டாந்து கட்டிடுவாங்க. எனக்கு தெரியும். எனக்கு ஆட்டை பற்றி தெரியலைனாலும் ஆடு மேய்கிறத பற்றி தெரியும். பாய். சரி, எல்லோரும் வாங்க. நான் வந்து ப்ரெட் ஆம்லெட் பண்ண போகிறேன். பாப்பாவே பண்ண போகுதான். Bye bro. Masala மட்டும் கலக்கி கொடுங்க, நானே செய்கிறேன். டோஸ்ட்டு பண்ணக்கூடாதான், அதில் டிப் பண்ணி போடக்கூடாதான். நான் போவேன். அதான் நான், நீ போவ. மசாலா கலக்கிட்டேன். நீ அம்மா செய். தோசை இங்க லூசு அங்க.
நா அப்ப நீங்களே போடுறீங்க அப்புறோ நா போய் அம்மா நீங்க கத்திட்டு இருக்கீங்க ஃபோன்ல நா அதுவு கேக்கல.
இங்க கொஞ்சோ ஈஸி தானே பவி, இந்த அடுப்புல பண்றது ஃபேனும் இருக்கு.
நீங்க பேசுறதே கேக்கலையே.
சரி, டோஸ்ட் பண்ணாம எப்படி போவாங்க?
டோஸ்ட் தனியா பண்ணணு.
ஆ,
டோஸ்ட்டு தனியா
எதுக்கு அது மேல வைக்கணுமா?
இல்ல நீங்க இருங்க ஒரு நிமிஷோ அப்டியே இருங்க.
டோஸ்ட் பண்ணுங்க போ.
ஏ அப்டியே ஒரு நிமிஷோ பேசுங்க.
குடும்பஸ்தன் தான். ஆ, அப்புறம் மிச்சப்படுத்த தானே செய்வான். நான் போவேன்.
என்ன பண்றது?
ஆ, பிளேன் எல்லாம் வேண்டாம் போச்சக்கா. அத்தாடி, அப்புறம் வேஸ்ட்டு பிளான் பூரா வேஸ்ட்டாக போச்சா? என்னது, என்னென்னமோ மொபைலுக்கு ஹேங் ஆகுது. இது எப்படி நான் எப்போ பின் பண்ணேன்?
என்னதுமா?
எடு. என்னமோ மொபைல் ஹேங் ஆயிருச்சு. ஏதோ மெசேஜை இப்போ டச் பண்ணேன், ஏதோ மெசேஜ் பின் ஆயிருச்சு. அது குடும்பஸ்தன் தான் அக்கான்னு வந்திருக்கு.